விழுப்புரம் கருங்காலிப்பட்டு ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள் கோவிலில் மகா கும்பாபிஷேகம். விழுப்புரம் மாவட்டம் கருங்காலிப்பட்டு கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள் கோவிலில் மகா கும்பாபிஷேகம் விழா கோலாகலமாக நடைபெற்றது. ஞாயிற்றுக்கிழமை காலை இரண்டு கால பூஜை, கோ பூஜை, விஸ்வரூபம், நித்திய ஹோமம், தம்பதி பூஜை ஆகியவை சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிலையில் காலை ஒன்பது மணிக்கு கடம் புறப்பட்டு ஒன்பது நாற்பத்தைந்து மணிக்கு மூலவருக்கு புனித நீர் ஊற்றும் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். பின்னர் தீபாரதனை தீர்த்தம் பிரசாதம் பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது. இரவு ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள் வீதி உலா நிகழ்ச்சி நடைபெறவுள்ளதாக ஆலய நிர்வாகம் தெரிவித்துள்ளது. விழாவின் அனைத்து ஏற்பாடுகளையும் ஊர் பொதுமக்கள் ஒருங்கிணைந்து செய்திருந்தனர்.
ஓம்
இந்த ஒரு உக்காந்தா தெரியுது பாரு, புரியுதா? அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரேம் வச்சுக்கணும்.
கோவிந்தா கோவிந்தா.
சாமி ஊத்து ஊத்து, மூணு மூணு ஊத்துங்க.
அதுக்கப்புறம் தான் எல்லாருக்கும் தெரிவிப்பாங்க. அதனால எல்லாரும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணுங்க. எல்லாரும் ஜலம் போடுற மாதிரி எல்லாரும் கிட்ட வந்துருங்க. தண்ணி போடுற மாதிரி எல்லாரும் கிட்ட வந்து நிற்கணும். ஓம்
ஏன்னா என்ன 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 ராஜாண்ணா ராஜாண்ணா இருண்ணா இருண்ணா ராஜாண்ணா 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 இருண்ணா இருண்ணா.
மூலஸ்தானத்துல லட்சுமி நாராயண பெருமாளுக்கு மகா சம்ப்ரோக்ஷண விழா நடைபெறவுள்ளது. மூலஸ்தானத்துல சுவாமிக்கு கும்பிட்டுங்க. மூலஸ்தானத்துல சுவாமிக்கு சம்ப்ரோக்ஷணம் முடிஞ்சு எல்லாருக்கே சம்ப்ரோக்ஷணம், அதுக்கப்புறம் சாத்த முறை, அதுக்கப்புறம் தான்.